இன்றைய நிகழ்ச்சியில் அவதார அன்னை அன்னபூர்ணி அரசி அம்மா வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
யாருமா நீ? கேக்குறேன்ல, யார் நீ?
அவதாரம் அன்னை, என்ன அவதாரம்?
அன்னபூரணி அரசு அவதாரம்.
இல்ல என்ன சக்தின்னு கேட்கிறேன்.
இந்த பிரபஞ்சத்தையே ஒரு சக்தி தான் இயக்கிட்டு இருக்கு, உருவம் இல்லாம. அந்த உருவம் வந்து இந்த அன்னபூரணி அரசு உடல்ல இயங்கிட்டு இருக்கு.
அரசு, ஆனால் இவருடைய உண்மையான பேர் அரசு இல்லை, அவர் அரசும் இல்லை. ஆனால் இப்போ அரசு வந்து அவருடன் இணைந்து உணர்ந்திருக்கிறாருன்னு சொல்றீங்க, அது எப்படி சாத்தியம்?
அது உணர்ந்தவங்களுக்கு அது சாத்தியம்தான்.
இயற்பேர்
ரோஹித்.
நான் யாருன்னு தெரியுமா? முனி. முனி.
நான் வந்து சாதாரண மனிதனை திருமணம் பண்ணிக்க முடியாது. அரசுவா இருந்தா மட்டும்தான் திருமணம் பண்ணிக்க முடியும்.
அதனால நான் விட்டு குத்துறேன்.
ஐயா, உன் சமாதியில உனக்கு கோயிலே கட்டி வைக்கிறேன் ராசா, நீ போயிட்டு வா.
ஒருத்தங்க வந்து தாங்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்கன்னா அவங்க அத்தனை கர்மாவையும் நாங்க எடுத்துக்கிறோம்.
கச்சகா கச்சகா.
அரசு வந்துட்டாரு, ரோஹித் எங்க போனாரு?
அது ஒரு கேரக்டர் தான். அந்த கேரக்டர், அந்த ரோஹித்துங்கிற நான் அப்படிங்கிறது சுத்தமா அழிஞ்சிரும்.
நான் மும்தாஜ் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கேன், இதை பரவசம் இல்லைங்கிறாங்க. சரி, இந்த ஊர்ல பொழைக்கிறதுக்கு இதுதான் சரியான வழி.
இப்ப அரசு வந்துட்டாரு, ரோஹித் இருக்கிறாரா இல்ல ரோஹித் இறந்துட்டாரா?
என்ன நடந்துச்சுங்கிறத
இது சொல்றேன். அரசுன்றது ஒரு சாதாரண ஆன்மா இல்லை, அவங்க ஒரு இறை சக்தியா இருக்காங்க. இதுக்கு வந்து அந்த ஒரு இறை சக்தி யார் உடம்புல வந்து டக்குன்னு நம்ம ஒரு ஆட்கொண்டு செயல்பட்டுறாது, அதுக்கு ஒரு பரிபக்குவம் வேணும்.
அரசு இங்கே, ரோஹித் எங்கே?
ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு எங்க? இன்னொன்னு தாங்க இது.
இது வந்து சமுதாயத்தோட கண்ணோட்டத்திலேயே நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஆன்மீக ரீதியாக உணர வேண்டிய விஷயம். நீங்கள் வந்து எல்லா மக்களுக்குமே புரிகிற மாதிரியான ஒரு விஷயங்கள் என்ன.
நீங்க ஆன்மீகத்தில் இருக்கீங்களா?
கார் கதவை திறந்தா தானே உள்ள போய் உட்கார முடியும். ஆமா சாமி. பீரோ கதவை திறந்தா தானே உள்ள இருந்து எதையாவது எடுக்க முடியும். ஆமா சாமி. முட்டை போட்டா பாத்திருக்கியா நீ? அதுக்கு ஏதாவது திறப்பு இருக்குதா? இல்ல சாமி. அப்புறம் எப்படா முட்டை உள்ள போச்சு? முட்டை தான் உன் வாழ்க்கைக்கான தத்துவம். அமௌண்ட்டை கொடுத்துட்டு அப்பிட்டாய்.
இல்ல, அம்மா ஆன்மீகத்துல முழுமையா இருக்காங்க,
வந்திருக்கீங்களா?
வாக்கு தராங்க.
ஆமாம் சார், நான் வந்து எனக்கு 25 வயசுலேயே ஆன்மீக தேடுதல் இயல்பாக வந்துச்சு. இதுக்காக நிறைய இடங்களில் போய் ஆன்மீக தேடுதல் இருந்துச்சு எனக்கு.
என்ன நான் காமிச்சு கொடுக்கறது அப்புறம் என்ன நீ காமிச்சு கொடுத்துறாத.
இப்ப நான் வந்து அந்த அந்த சக்தியோட ரூபமா இருந்து அருளாசி கொடுக்குற எல்லாம் பண்றேன்.
Sorry sorry sir.
பாத்தனே காலையில இடிச்சுக்கினே இருக்கிறீங்க.
நீங்க என்ன சின்ன வயசுல இருந்து கேட்டீங்கன்னா சொல்லுவேன்.
25 வயசுலேயே ஆன்மீக தேடல் இருந்துச்சு. இல்லை, நம்மளோட பிறவி நோக்கமே ஆன்மீகத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது, சேவை செய்யறது தான் முழுமையாக உணர்ந்தேன்.
இப்போ நீங்க பேசுறது அரசு.
என்ன வந்து ஒரு சக்தி ஆட்கொள்ளுது, அதனால நிறைய உருமாற்றங்கள். நார்மலாக இருக்க முடியாது என்னால். இப்போ இருக்க நார்மலாக இருக்க முடியாது. திடீர்னு ஒரு ஒரு சமாதி நிலை மாதிரி போகும். ஒரு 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 சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு
எப்போ இப்போ உடல்ல ஒரு மாற்றம் ஏற்படுமா?
வந்து அது எப்படி நம்மளை ஆட்கொள்ளுதோ பரவாயில்ல, நம்ம விட்டுருவோம், அது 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 அதோட இயக்கத்தில் விட்டுருவோம்னு அப்படியே அது அந்த ப்ராசஸ் நடக்க விட்டேன். படிப்படியாக உருமாற்றம் வர சொல்ல இன்னொரு ஒரு கொஞ்சம் காலம் கழித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அரசு தான் அப்படின்னு நான் உணர்றதுக்கு சில விஷயங்கள் வந்து.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
ஓ, அரசு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
முதல்ல அரசை வெளிப்படும் போது எப்படி அந்த இப்போ பின்னாடி சிலை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பார்த்தேன்.
அந்த கண்ணும் அந்த முகமும் அப்படியே வெளிப்பட்டுச்சு. அதே முகம் அதே கண்.
இல்லை, வெளிப்படுத்தினா எப்படி? இப்போ ரோஹித் முகமாக தெரியுது இல்லைங்களா?
ஆமா, இல்ல அவங்களோட முகமே லைவா வந்தது அப்படியே.
ஓ, அப்படியே நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமா, அருளாசி கொடுக்கும் போதே சில நேரம் அவங்களோட முகம் வரும். அந்த கண்ணு அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது அவங்களோட கண்ணு தான் வந்தது அப்படியே. உட்கார்றாங்க.
இல்லை, ரோஹித் உங்க கூட எப்போ பயணிச்சாரு?
அது அரசு இருக்கும் போதுல அந்த 8 வருஷமா இருக்கும்.
அரசு இருக்கும்போது ரோஹித் இருந்தார், கூடவே இருந்தார்.
ஆமா ஆமா,
நான் ரெண்டு பேரை ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரா மாமி?
அப்போ ரோஹித் என்ன பண்ணியிருந்தாரு?
அது ஜாப்பு
நான் பதில் சொல்கிறேன். நான் ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
நான் ரோஹித்தை பற்றி கேட்குறேன்.
அதுதான்
நீங்க அரசு இல்லை.
வந்து ஒரு ஒரு உணர்வு பரிமாற்றம் இது.
இல்லை, இப்போ நான் அரசு பேசினே இருக்கிறேன். இப்போ ரோஹித்தை பற்றி கேள்வி கேட்குறேன்.
நான் தான் சொன்னேன், மெமரியில இருக்கும். நீங்க மெமரியில இருக்கும், நீங்க எப்ப கேட்டாலும் சொல்லலாம்.
ரெண்டும் மாறி மாறி வரும்ன்றீங்களா?
அது சிறு வயசுல இருந்து நடந்தது எல்லாமே சொல்லலாம்.
ஓ, சக்தி. ஓ,
ஏய் கள்ள உருண்டை தலையா, மிஸ்கிட்ட மாட்டி விட்றியா? இரு, கைட்டி கையில போட்டுறேன்.
அம்மா கூட எப்படி பயணிச்சிங்கன்னு கேட்குறேன்.
அதுதான்.
அரசு கூட இருக்கும்போது தானே அப்படியே பயணிச்சுட்டு வராங்க. ரோஹித் மட்டும் இல்ல, நிறைய பேர் என் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, அதில் இவர் ஒருத்தர் ரோஹித்.
ஆமா, அதுல ஒருத்தவங்க
இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா,
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
ஒரு வெளியில பாக்குறதுக்கு ஒரு அளவு கடந்த அன்பு, அளவு என்னையோட அவங்க அளவு கடந்த அன்பு வச்சிருப்பாங்க என் மேல. ஒரு சாதாரண ஒரு ஒய்ஃபை நடத்துற மாதிரி நடத்த மாட்டாங்க. ரொம்ப தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமே பார்ப்பாங்க, இவரு மனைவியை ரொம்ப தாங்குற ஒரு பொறாமப்படுற அளவுக்கு என்னைய வந்து அப்படி பாத்துக்குவாங்க. வந்து
என் செல்லத்தை விட்டுருங்க, என் சாமியை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, என் அமுல் பேபியை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
டேய் கற்பு கரசியை கண்ணால இது வரைக்கும்
என் புருஷன் வந்துடுவாரே.
புருஷன் வந்துருவாரா?
இல்லை, இப்போ எல்லாரும் பொறாமப்படுற மாதிரி நீங்கள் தான் இருக்கிறீங்க.
தென்காசில அழகி போட்டி நடக்குதே, உங்களுக்கு தெரியாதா?
அது அலைகளுக்குல கிளவிகளுக்கு எதுக்கு?
அன்பு, அந்த அன்புக்கு தான் ஆன்மீகத்துக்காக தானே உடலை விட்டாங்க, ஆன்மீகத்துக்கு தானே ஒண்ணு சேர்ந்தோம். இதை நான் விட்டேன் அப்படின்னா இது எல்லாமே ஏன் நடந்துச்சு எதுக்கு நடந்துச்சுன்னு மக்களுக்கு தெரியாம போயிடுமே, இதை விடக்கூடாதுன்னு அவங்க மேல வச்சிருந்த அன்பு தான் என்னை கொண்டு வந்து இந்த செகண்ட் வரைக்கும் நான் நிக்கிறேன்னா அரசு மேல வச்சிருந்த அன்பு தான்.
காலம் முழுக்க முரளி பொண்டாட்டியா நான் இந்த உடம்புலயே இருந்துருவேன்.
நான் இப்படிப்பட்ட ஒரு அன்பு, இப்படி ஒரு காதலை என் வாழ்க்கையில நான் பார்த்ததில்லை. ஷாஜஹான் மும்தாஜ் கேள்விப்பட்டிருக்கோம், தாஜ்மஹால் கட்டினாருன்னு.
ஆமா,
எளிமையா வாழ்ந்த நீங்க அவர் இறந்த பிறகு அது உடல் தான் இருந்துச்சு, உணர்வு இறக்கல அப்படின்னு ஏத்துக்கிட்டு எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் பரவாயில்ல, அரசு தான்றல உறுதியா இருக்கீங்க. அது உண்மையாவே ஆச்சரியமானது, அது உயர்வான அன்பு உங்களுது.
எல்லாரையுமே அந்த பயிற்சியில இருக்கவங்க அத்தனை பேரையுமே வந்து என் மனைவி வந்து வழி நடத்துவா, அவங்கள அவளை பிடிச்சிக்குங்க, அவ உங்களை கொண்டு வந்து அந்த தன்மையில நிப்பாட்டிடுவான்னு அவங்க எனக்கு உணர்த்த மாதிரி அத்தனை பேருக்குள்ளேயும் அத்தனை சீடருக்குள்ளேயுமே போய் உணர்த்திட்டாங்க.
ஒரு உணர்வு வருது இல்லைங்களா உடம்புல, ஒரு உணர்வு வருது.
ஆமா, அவங்க போய் அங்க தியானம் பண்றாங்களா, தியானம் பண்ணும்போது அவங்க அத்தனை பேருக்குள்ளுமே உணர்த்திட்டாங்க.
அதுதான் உங்களை வந்து
எல்லோரும் உங்கள் கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்துக்கு செல்லுங்கள். அப்படியே மெய்மறந்து கடவுளின் ஓசையை கேளுங்கள்.
சுவாமி, எனக்கு இஸ்கி இஸ்கி என்று கேட்கிறது சுவாமி.
இஸ்கி இஸ்கி என்றா கேட்கிறது? எல்லோருக்கும் இஸ்கி இஸ்கி என்றா கேட்கிறது? எனக்கும் இஸ்கி இஸ்கி என்றுதான் கேட்கிறது. எங்கே மறுபடியும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்போம்.
ஆமாம், நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன், அரசு வந்துட்டார் ரோஹித் என்ன ஆனாருன்னு கேட்டேன்.
அரசுன்னு சொல்லக்கூடியது நார்மல் ஆத்மா இல்லை, அது ஒரு இறைசக்தி. அந்த இறைசக்தியை நான் ஆட்கொள்ள ஆரம்பிச்சு படிப்படியாக வரும்போது தான் அரசுன்னு என்னால் உணர முடியுது.
இதுல பயணிச்சு
வெளிப்பட்டவொடனே நீங்க முதல்ல சொன்னீங்களா அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க?
ரெண்டு பேருமே ஒரே டைம்ல உணர்த்தப்பட்டுருச்சு.
உணர்ந்து
எப்படி?
உணர்வு இது.
இல்லை, யார் ப்ரப்போஸ் பண்ணாங்க? சரி, அரசு தான் உங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு இல்லை, மறுபடியும் ஏன் திருமணம் பண்ணீங்க?
இது வந்து என் கணவன்கிற அங்கீகாரம் நான் கொடுக்கணும்ல,
அதான் ஏற்கனவே ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. இதை நான் வந்து சமுதாயத்துக்கு வெளிப்படுத்தணும்ல,
ஏற்கனவே திருமணமானவரை மறுபடியும் திருமணம் செஞ்சிருக்கீங்களே,
நான் என்ன இங்கி பிங்கி பாங்கி போட்டா பார்க்க முடியும்? கேப் விட்டா தான் யோசிக்க முடியும்.
லீகலா இருக்கணும்ல இது.
சார், அதாவது ஒரே நிமிஷம் சார், இங்கே பாருங்க.
ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணீங்களா? இல்லை, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணீங்களா?
என்ன சார் ரிஜிஸ்டர் பண்ணணும் இனிமேல் தான்.
ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணீங்களா? ஓ, ஒன்றும் பண்ணல. அப்போ லீகலாக ரெஜிஸ்டர் தானே பண்ணோம். நீங்கள் மாலை மாற்றிக்கிட்டீங்க, தாலி கட்டிக்கிட்டீங்க,
இது வந்து எங்களுக்கு சட்டப்படி திருமணம் நடந்துருச்சு, அவ்வளவுதான்
சட்டப்படின்னு சொன்னீங்க. ஆனால் சட்டப்படி இருக்கும், நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணல. அரசு வாக்குறுதி கொடுத்து திருமணம் செய்து தன்னுடைய மனைவியை விட்டு வந்திருக்கிறாரு, அது தப்பு இல்லையா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சார். இது வந்து இந்த இந்த பாவம் புண்ணியம் இந்த சரி தப்பு இதெல்லாம் பார்க்கறதெல்லாம் வந்து சாதாரண மனிதனுக்கு தான், சாதாரண மனிதனுக்கு தான்
அம்மா பண்ணாரி அம்மா தாயே.
இல்லை, அரசுடைய குடும்பம் நடுத்தர நிற்கிறாங்களே, இப்போ அவங்க குழந்தைங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க மனைவி எப்படி இருக்கிறாங்க, அவங்க இழந்திருக்கிறாங்க, அந்த பசங்க படிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க.
சார். இதெல்லாம் வந்து அவங்கவுங்க என்னவா அவங்களோட விதின்னு சொல்லலாம், இது அவ்வளவுதான்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அரசு உடல் தான் இருந்துச்சு, உயிர் இருக்குது, உயிர் உணர்ந்திருக்கு, உயிர் வந்து பரிமாற்றம் வளர்ச்சியோடு இப்போ அரசு இங்கே தான் இருக்கிறாரு. ஏன் அரசுக்கு அந்த சிந்தனை அந்த எண்ணம் இல்லையா? தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்களே, அவங்க என்ன ஆச்சு ஏதாச்சும் போய் பார்க்கலாமே.
அடா எடுபட்ட பயலே, வந்தவன் வீட்டுக்கு வராம உனக்கு இங்க என்னடா உட்கார்ந்து பேச்சு?
ஒரு உயிர் வருதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்
சார். இதை நான் ஒன்னே மட்டும் இதை மட்டும் சொல்லிடுறேன்.
இல்லை, நான் அரசு கேட்கிறேன், அரசு கேட்கிறேன்.
என்ன சண்டைக்கு கூப்பிட்டாவும் கொண்டா பந்தயம் போட்டு.
நான் என்னுடைய கேள்வி அரசுகிட்ட. இப்போ அரசு வந்துட்டீங்க, உயிர் இருக்கு, உணர்வு இருக்கு, எல்லாமே இருக்கு, தன்னுடைய மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்களே, அவங்கள பார்க்கணுமே, அவங்களுக்கு என்ன செய்யணுமே, கடமை செய்யணுமே, அவங்களுக்கான கடமை செய்யணுமே.
சார் இதை வந்து நீங்கள் ஒரு நான் இப்படியே சொல்கிறேன், ஒரு
பரிமாற்றம் ஏற்பட்டு அரசு உட்கார்ந்து இருக்கிறாரு. நான் அரசு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு
இது அரசோட புது பிறவி
அரசுக்கு வந்துட்டு அன்னபூர்ணி அம்மா தெரியலையே, ஏன் முதல் மனைவி தெரியலன்னு கேட்கிறேன்.
சார் நான் எப்படி சொல்றேன், எப்படி
இல்லை,
அன்னபூரணி வந்து அரசோட தான் இணைய முடியுமோ அது மாதிரி அரசு அன்னபூரணியோட மட்டும்தான் இணைய முடியும்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
அதே
அதுக்கப்புறம் இது புது பிறவி, புது பரிணாமம். இது வந்து எப்பவுமே இனி வந்து ஜென்மம் ஜென்மமா தொடரும்.
இப்போ உங்கள்கிட்ட வர பக்தர் கேட்குறாங்க, என்னோட புருஷன் சரியில்லை, உணர்வு கூட தொடர்புல இருக்கிறாங்கன்னு, அவங்களுக்கு என்ன நீங்க சொல்வீங்க?
அது தவறானது, அதை விடுங்கன்னு தான் சொல்லுவேன்.
நக்கு செத்த பையல.
அதுதான் நம்ம அரசு பண்ணாரு, அரசு பண்ணாரு,
அவங்க வேற, அவங்க வேற, நாங்க வேற.
அதுதானே நீங்களும் பண்ணீங்க. இல்லை, உங்களுக்கு நடந்தா இயற்கை ஆன்மீகம்ன்றீங்க, இது அடுத்தவங்க வாழ்க்கையில் நடந்தா தப்புன்றீங்க. இப்போ நீங்க பேசுறது அரசு இல்லை, அரசு தானே.
ஆமாம்.
தன்மை, அவங்களோட தன்மை இருக்கும்.
நீங்க சாதாரணமாக நடுத்தர குடும்பத்தில் பிறந்தீங்க, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தீங்க. உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் திருமணம் செய்து வைக்கிறாங்க, அந்த அளவுக்கு குடும்ப சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நகை நெட்டோட இருக்கீங்க, எப்படி?
நான் 19 வயசுல மேரேஜ் ஆனதுன்னு எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு, ஆமாம் ஆமாம், ஃபர்ஸ்ட் 19 வயசுல மேரேஜ் ஆனது.
19 வயசுலையா?
அப்போ வந்து என்னன்னா, இதை நான் முதல்ல முழுமையாக சொல்லிடுறேன் சார்.
இல்லை, நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் மொத்தம்?
19 வயசுல திருமணம் பண்ணும்போது என்ன பார்ப்பாங்கன்னா, அவங்க வந்து ஒரு கணவன் வந்து அன்பா பார்த்துக்குவானா அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. அப்போ பார்த்தது வந்து அவனுக்கு எவ்வளோ சொத்து இருக்கு, எத்தனை வீடு இருக்கு, எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் இருக்கு, பணம் நிறைய இருக்கு, அதுதான் பார்த்தாங்க. அது மாதிரி தான் பார்த்து பண்ணி வச்சாங்க.
உங்கள் பெற்றவங்க?
ஆமா,
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
அந்த மாதிரி தான் பார்த்து பண்ணி.
ரெண்டாம் தரமா? ரெண்டாம் தரமா?
ஆமா ஆமா
அப்படி என்றால் ஒன்று, நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இல்லை, உங்கள் காதல் வந்து ஆன்மீக காதலா?
ஆமா, இப்படிதான் எங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்தது எல்லாமே. நாங்க ரெண்டு பேரும் வந்து இன்டிகிரேட் பண்ணி கொண்டு வந்தது.
தப்பு தப்பா எனக்கு தோணுது. டேய்,
ஆனா
இல்லை, நீங்கள் ஆன்மீகம் தானே போதிக்கிறீங்க, எப்படி வசதி?
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
நிறைய தடவை சொல்லியிருக்கேனே, என்னுடைய அன்பு குழந்தைங்க தான் இதை கொண்டு போறது எல்லாமே.
அப்போ சாமிக்குரோ ஏழையாக இருக்க முடியாது, பணக்காரன் தான் இருக்க முடியுமா? ஒரு ஏழை எளிய அம்மாவா இல்லையே.
அதை எப்படி வெளிப்படுத்துது, என்னைய மகாராணியா வெளிப்படுத்துது. அது என்னை எப்படி வெளிப்படுத்துதோ அந்த கேத்த மாதிரி நான் வெளிப்படுவேன்.
ஐயா வாயப்பாரு.
என்ன
வள்ளல்ல.
ஒரு கோவிலுக்கு போனால் கூட காசு கொடுத்தா கடவுளை சீக்கிரம் பார்க்கலாம், இல்லைன்னா லேட்டாக பார்க்கலான்னு ஒரு பாகுபாடு இருக்கு.
அப்படியா?
இங்கே.
அப்படியா?
இங்கே.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஒரு ரூபா கட்டணம் இல்லை, எப்போ வேணா வந்து அம்மாவோட அருளாசியை வந்து அவங்க வாங்கிட்டு போகலான்ற அளவு தான் இங்கே இருக்கு.
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்?
இல்ல, அவங்க தரக்கூடிய பணத்துல இந்த கோயில் கட்டினாலாம், இடம் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம், நகையுமா வாங்க முடியும்.
இங்க வா.
என்னால பயன் அடைகிறாங்க, வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, ட்ரெஸ் பண்றேன், இன்னும் வித விதமா சாரி கட்டுவேன், இன்னும் வித விதமா ஜுவல் போடுவேன். சரியா?
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
அம்மாவுக்கு பிள்ளைங்க செய்யறாங்க,
கணவர் செய்வாங்க. இப்பதானே திருமணம் பண்ணது, கணவர் செய்வாங்க.
எங்க எதுவும் வாங்கி தரலையா? வாங்கி கொடுத்தீங்க.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், பிச்சைக்கார பையன்.
ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா என்ன?
இப்பதான் சார் அந்த அங்கீகாரம் கிடைச்சி இப்பதானே வந்திருக்கேன், இனிமே பண்ணுவேன்.
அவங்களாவது உங்களுக்கு செயின் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
என்ன பண்ணீங்க சொல்லுங்க, என்ன கொடுத்தீங்க அவங்களுக்கு, என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க?
எனக்கு அவங்களோட அன்பு போதும்.
எப்பா சாமி போதும்டா, ஓட்டுனது ரீல் அந்து போச்சு.
ஆமா, அவங்க கிட்ட சேலரி.
ஏன்னா உங்களுக்கு வேலையும் தரணும், பொண்ணும் தரணும், எல்லாம் பண்ணணும். நீங்க உட்காந்துட்டு இப்படியே இருப்பீங்க. வீட்டு மருமகன் தான் அப்படி இருக்க மாட்டாங்க, அதுக்கு மேல உட்காந்துக்கிறீங்க மாப்பிள்ள மாதிரி.
முடியல முடியல.
பாவி மனுஷன். அரசோடு அன்பு, அரசோடு அன்பு, இப்படிதான் ஏமாத்துவீங்களா? மனசோட பாருங்க, கழுத்துல செயின் இதை கழட்டி இந்தாம்மா கொடுக்கலாம்ல, அட அங்க தரலாம் போல, எனக்காவது தரலாம்ல, கொடுத்துரு சார், அமைதியா இருங்க சார், அதை பேசாதீங்க சார்.
நக்கல்யா அவனுக்கு.
இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இவங்க புருஷன் அவங்ககிட்ட போயிட்டாங்க அப்படிதான் சொல்லலாம். ஆனா இந்த தெய்வீகமான அன்பு இருக்கா? இந்த உண்மையான அன்பு இருக்கா?
நிறைய போடுறான்.
பேர் எடுத்தாவே கண் கலங்கிறாங்களா? எனக்கே இதுக்கு மேல எதுக்கு கேட்கணும்னு விட்டுறேன்.
இல்ல என்னன்னா, நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
அந்த அரசுன்னு பேச்சு எடுத்துட்டாலே அந்த அரசுங்கிற அந்த உணர்வே அது அழகுதான் வரும்.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான். எபிசோடு இட்டு.
ஒழுங்கா பேசதும் புரியல.
ஏப்பா அழுகுற முருகேசா?
ஒரு 2 நிமிஷம்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
நான் தன்னோட காதலிக்கு தாஜ்மஹால் கட்டி அடக்கம் பண்ணி விட்டான். ஆனா நீங்க உயிர் கொடுத்துருக்கீங்க, குழந்தை மாதிரி அழுதுட்டீங்க கொஞ்ச நேரத்துல.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
நீங்க சொல்ற அந்த ரோஹித்ன்ற பேர் கூட எனக்கு அந்நியமா தான் இருக்கு.
உங்களுக்கு அந்நியமா
தான் இருக்கு.
பைத்தியம்.
சார், இது ஒரு புது பிறவி, ஒரு புது பரிணாமம்.
இதெல்லாம் முட்டாள்தனமா இருக்கு. இவர் உடல் வந்து இவர்கிட்ட வந்துச்சா, இவரோட உணர்வு இப்படி வந்துச்சா, இவர் உடம்பு வந்துச்சா.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்க?
இங்க அரசு வந்த பேர் இங்க ரோஹித்துக்கு வேலை இல்லை.
இப்போ ரோஹித் எங்க போனாரு?
சார், அது உணர்வு சார்ந்தது தான் உடல். உடல் வந்து ஒரு கூடு தான். நல்லா நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
சரி, கூடுன்ட்டீங்களே.
நீங்க சொன்ன ஒரே நிமிஷம் நான் சொல்றது கேட்கிறேன்.
இப்ப நானே கேட்கிறேன். இல்லம்மா, இப்ப நான் கேட்கிறேன், அரசுடைய ஆத்மா வந்து ஒரு பரிமாற்றம் ஏற்பட்டு ரோஹிட்ட வந்துச்சு.
ஆமா.
ஏன் இந்த ஆத்மா ஒரு பரிமாற்றம் ஏற்பட்டு முக்தார்கிட்ட வராதா? திருமணம்னா என்ன? ஒரு குடும்ப வாழ்க்கை. அம்மாக்கு இது தேவையா?
நீங்க கேக்குறது புரியல. நீங்க கேக்குறது புரியல.
செருப்பு பிஞ்சு போகும்.
நீங்க அம்மா, இவரு
அம்மா சொன்னா அது யார்? அப்பாவை தான், அப்பா தான் சொல்லுவாங்க. நான் பிறக்கும் போதே முடிவு பண்ணப்பட்ட விஷயம். இந்த முடிவு பண்ணப்பட்ட விஷயத்துக்கு நிறைய சூழ்நிலையில கொடுத்து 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 என்னை அப்படியே தள்ளி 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 கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து உட்கார வச்சு அப்படியே தள்ளி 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 தள்ளி.
சூப்பரா பண்ணுங்க சார், என்னோட பண்ணுங்களேன்.
அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு தமிழகமே பேசிருந்துச்சு. ஏன் இந்தியாவே பேசப்பட்டது, உலகமே பேசப்பட்டது ஜெயலலிதா அம்மா. அந்த அம்மா போன பிறகு அந்த பேச்சுக்கு உச்சரிப்புக்கு இடமே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து இங்கே மறுபடியும் அந்த அம்மான்ற வார்த்தை ஒலிக்க கேட்குது எல்லா இடத்துலையும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
எங்கள் ஊர் வேலூர் தான். வாங்க ஒரு நாளைக்கு பாகாயம் நல்லாயிருக்கும், வாங்க கண்டிப்பாக.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir SI sir.